தலைவர் கலைஞர் அவர்கள் இந்தா புடி ஒன்னைகால் லட்சம் மருத்துவ காப்பீட்டை அரசாங்கமே செலுத்தும் என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியிலே தந்தோம். இப்படி கலைஞர் வர்றப்பெல்லாம் சாதனைகள் சாதனைகள். நீங்கெல்லாம் நீங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அடுப்பு ஊதிட்டு இருந்தீங்க, கரெக்டா? இலவச எரிவாயு அடுப்பு கேஸ் சிலிண்டர் வழங்கிய ஆட்சியும் தான் பெருமைக்கா சொல்ல வாங்கினீங்களா இல்லையா? எத்தனை பேர் வாங்கியிருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. நிறைய பேருக்கு இங்க இருக்கிறவங்களுக்கு கிடைச்சிருக்கும், கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் தமிழ்நாடு முழுவதும் தந்த தலைவன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த தலைவர் தாம்மா வீட்டில் அக்கா தங்கச்சிகள்லாம் எத்தனை நேரம் தான் பொழுது போகாம உட்காந்துருப்பாங்க. ஏதோ நாட்டு நடப்பு செய்திகளை பார்த்துக்கிட்டோம், அப்பப்ப ஒரு படப்பாடல் பார்த்துக்கிட்டோம், அப்பப்ப நாடகங்கள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி வண்ண தொலைக்காட்சியை பற்றியே தமிழ்நாடு முழுவதும் தந்ததும் திமுக ஆட்சி தான்.
அதுக்கு ஆட்சிக்கு வந்தோன்னா தலைவர் ஒரு அருமையான ஒரு ஐடியா பண்ணார். இன்னுயிர் காக்கும் நாற்பத்தி எட்டுன்னு ஒரு ஒரு திட்டம். இன்னுயிர் காக்கும் நாற்பத்தி எட்டு. நீங்க எல்லாருக்கும் சொல்றேன், எந்த இடத்துல யார் விபத்துல இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு அங்கேயே இருந்து ஒரு வண்டியை பிடிச்சு கொண்டு ஹாஸ்பிட்டல் சேர்த்துங்க. எதற்காக சேர்த்த சொல்றோம், அது ஒரு உதவி. அதற்கு அப்பாற்பட்டு உங்களை எதற்கும் கூப்பிட மாட்டாங்க. உங்களை சாட்சி சொல்லவா, அதை எப்படி பார்த்தா, அதெல்லாம் எதுவுமே கேட்க மாட்டாங்க. நீங்க ஹாஸ்பிட்டல் சேர்த்துட்டு வந்துட்டா போதும், உங்களுக்கு உங்கள் இல்லம் தேடி ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தை கொடுப்பார்கள். அது உங்களுடைய சேவைக்கு. ஆனால் நீங்க கொண்டு போய் சேர்த்துனீங்க, எந்த ஹாஸ்பிட்டலும் சேர்த்தலாம், பிரைவேட் ஹாஸ்பிட்டல் தான் சேர்த்தலாம். ஏன்னா முதல் இரண்டு நாட்களுக்கான சிகிச்சைக்காக இரண்டு லட்சம் ரூபாயை இந்த அரசு இலவசமாக கொடுக்கிறது. ரெண்டு லட்சம் ரூபாய் இன்னுயிர் காக்கும் நாற்பத்தி எட்டு என்று சொன்னால் நமக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கிறது இல்ல, அது ஒரு விஷயமே அல்ல.
உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையை தூண்டிவிட்டு சாக கிடக்கிறவனை பிழைக்க வைக்கிறதுக்கான திட்டம் தான் இந்த திட்டம். அவருக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் யார் கொடுக்குறா? உடனே நேத்து மத்திய அரசு, நாம கிட்டத்தட்ட மூணு வருஷமா பண்ணிட்டு இருக்கோம் சார். சரி, மத்திய அரசு நாங்களும் அந்த மாதிரி பண்றோம், உங்களுடைய என்னைக்கு காசு வாங்குறது, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியே தர மாட்டேங்கிற. எங்க பள்ளி குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு ஸ்கீம் ஒன்று இருக்கு கவர்மெண்ட்ல, அந்த ஸ்கீமுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி தரணும், தர மாட்டேங்கிறான். ஏழை விவசாயிகள்லாம் நூறு நாள் வேலையில வேலை செஞ்சாங்க, ஆ அஞ்சு மாசம் கழிச்சு இப்பதான் பணம் கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி. அதுவும் கண்டபடி திட்டுறதுக்கு அப்புறம் நமக்கு தர வேண்டிய பணத்தை தருவதில்லை. இப்படிப்பட்ட மோசமான மோசகார ஆட்சி இருக்கு. இது எல்லாவற்றுக்கும் மேலே இறுதியாக ஒன்னே ஒன்று சொல்றேன், இன்னைக்கு எல்லாரும் நம்ம இன்னைக்கெல்லாம் நோய் இல்லாம யாருமே இருக்கிறது இல்லை. ஏன்னா அதனாலதான் சொல்றேன், நம்முடைய அரசு இன்றைக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி இந்தியாவினுடைய தாய் நாடாக தமிழ்நாடு இருக்கிறது. நலத்திட்டம் வழங்குவதில் இந்தியாவுக்கே தமிழ் தாய்நாடு யாரானா தமிழ்நாடு தான். நம்முடைய அரசை பொறுத்த வரைக்கும் கல்வி, மருத்துவம் இந்த ரெண்டு தான். கல்வி, மருத்துவம் இரண்டும் சிறப்பாக இருந்துவிட்டால் தமிழ்நாட்டை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. அதனாலதான் இன்னைக்கு முதல்வர் மருந்தகம் எல்லாருக்கும் தெரியும். மாத்திரை தயவு செஞ்சு அங்க வாங்க, மிகவும் சிறப்பான மருத்துவம். நீங்க டாக்டர் கிட்ட என்ன சீட்டு வாங்கிட்டு இருந்தாலும் எல்லா மருந்தும் அங்க கிடைக்குது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வகையான மருந்துகளை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுல இருநூத்தி ஐம்பது மருந்து வகை தொடர்ந்து நாம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து ஏதாவது ஒருத்தர் யாராவது ஒருத்தர் வீட்டுல ஏதோ ஒரு காரணத்துக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கிற மருந்து. அதனால எல்லா மருந்துகளும் கிடைக்கிறது. எனவே முதல்வர் மருந்தகத்திலே நீங்கள் வாங்க வேண்டும் என்று கேட்டு இந்த தமிழ்நாடு தொடர்ந்து முன்னேற வேண்டும். இன்றைக்கு இருக்கின்ற இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு தான் நாம சொல்றது இல்ல, ஒன்றிய அரசினுடைய தரவுகள் புள்ளி விவரம் சொல்றது நாம சொல்றோம், அவங்க அறிவிச்சதை சொல்றோம். தொழில்துறையில யார் முன்னாடி அப்படின்னா முதலிடம் தமிழ்நாடு. கல்வியில யார் முதலிடம் என்று சொன்னால் நாம முன்ன முதலிடம். அதுல ஒன்னே ஒண்ணு சொல்றேன், கல்வியில உயர்கல்விக்கு போறதுல நீங்க ஐம்பத்தோரு சதவீதம் பன்னெண்டாவது படிச்சுட்டு உங்க பிள்ளைங்க போகுது இல்லையா, பன்னெண்டுக்கு பிறகு ஐம்பத்தோரு சதவீத மாணவிகள் மறுபடியும் உயர்கல்விக்கு போயிடுறாங்க. ஆனால் ஒட்டுமொத்த இந்தியாவில இருபத்தி எட்டு, நூறு பேர் படிச்சா ஐம்பத்தோரு பேர் போயிடுறோம் நாம. ஆனால் வட இந்தியாவில இருபத்தி எட்டு பேர் தான் போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு பிளஸ் டூ மார்க் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் நாம நூறு பேருக்கு தொண்ணூத்தஞ்சு பேர் பாஸ் ஆயிடுறோம் பிளஸ் டூல, நல்ல மார்க் எடுக்கிறோம். அதனால இன்னைக்கு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கல்வியிலே முதலிடம், மருத்துவத்திலே முதலிடம், தொழில்துறையில முதலிடம், போக்குவரத்துல முதலிடம், எதை துறை எடுத்தாலும் எல்லாவற்றிலும் முதலிடம் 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 என்று சொல்லக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசை நீங்கள் தொடர்ந்து ஆட்சியிலே தக்க ஆட்சியிலே அமர்த்த வேண்டும்.